Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். இது நுண் அரசியல். 2 நாளைக்கு முன்னாடி தமிழ் பேப்பர்களில் விளம்பரம் அரை பக்கத்துக்கு 8 ஆண்டுகளாக உத்தரப்பிரதேசத்தில் yogiadityanath அரசின் சாதனைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த சாதனைகள் அப்படின்னு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது உண்மையிலேயே சாதனையா? தமிழ்நாட்டில் எதுக்கு இப்படி உத்தரப்பிரதேச அரசாங்கம் குறித்து ஒரு விளம்பரம் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது குறித்தெல்லாம் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நமக்கு 2014 காலகட்டம் ஞாபகத்துக்கு வருது. 2014 நம்மக்கிட்ட மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய கதை என்ன அப்படின்னா அது வந்து குஜராத் மாடல். குஜராத்தில் ஏதோ பாலாறும் தேனாரும் ஓடுகிறது, நரேந்திர மோடியின் ஆட்சி அதிகாரத்தில் அவர் இந்தியா முழுக்க அதை தரப்போகிறார் அப்படின்லாம் கதை விட்டாங்க. அந்த கதையை நம்பி வாக்களித்த மக்களுக்கு கடந்த 10 வருஷமாக நரேந்திர மோடி என்ன தந்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த குஜராத் மாடல் அப்படிங்கிற கதை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபெயிலியர் அப்படின்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியுது. இப்படியான காலகட்டத்தில் தான் நம்மக்கிட்ட அந்த குஜராத் மாடலை விட ஒரு ஒஸ்தான உத்தரப்பிரதேச மாடலை ஒட்டுமொத்த இந்தியா தலையிலையும் கட்டுறதுக்காக தான் இந்த விளம்பரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் பள்ளிகளெல்லாம் மூடி அரசு பள்ளிகளை திறப்போம் அப்படின்லாம் நம்ம அண்ணாமலை 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்து உத்தரப்பிரதேசத்தின் இந்த சாதனை இப்படி விளம்பரம் வருது. இதெல்லாமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க ஆளக்கூடிய இடங்கள்ல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் அடுத்தடுத்த கேள்விகள். கிட்டத்தட்ட இந்த விளம்பரத்திலே அவங்க முக்கியமாக சொன்னது என்ன அப்படின்னா, பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பான ஒரு அரசை வந்து உத்தரப்பிரதேசம் கொடுத்து கொண்டிருக்கிறது, யோகி ஆதித்யநாத்தின் இரும்பு கரத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அப்படின்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, கடைசியாக வந்த NCRB data, அதாவது தேசிய குற்றவியல் ஆணைய ரிப்போர்ட், அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகமாக பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடந்த மாநிலமாக உத்தரப்பிரதேசத்தை தான் சொல்லுது. கிட்டத்தட்ட அந்த 2022-23 அந்த ஆண்டுகளில் மட்டும் 15,368 வழக்குகள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தது உத்தரப்பிரதேசத்தில். இந்தியாவிலேயே அதிகமாக நடந்தது அங்கே தான். 2022-23க்கு பிறகு NCRB வேற ரிப்போர்ட் எதுவும் வெளியிடலை. கடைசியாக வந்த அந்த தகவல்களின் படி பார்க்குறப்ப இந்தியாவில் பெண்கள் பாதுகாப்பற்ற மாநிலம் எது அப்படின்னு பார்த்தா அது உத்தரப்பிரதேசம் தான். அடுத்து வந்து தனிநபர் வருமானத்தை நாங்கள் பெருக்கியிருக்கோம், 1,24,000 ஆக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சாதனையை சொல்லியிருக்காங்க. இந்த 1,24,000 அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இவங்க விளம்பரம் கொடுக்குற அளவுக்கு தகுதியான சாதனையா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது தேசிய சராசரியை விட பல மடங்கு அதிகம். கிட்டத்தட்ட 1,48,000க்கு மேலே. தமிழ்நாட்டுடைய குறைந்த தனிநபர் வருமானம் உள்ள மாவட்டம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா திருவாரூர். அந்த திருவாரூரோட கம்பேர் பண்ணாதான் இந்த 1,24,000 அப்படிங்கிற தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது வரும். தமிழ்நாடு தேசிய சராசரியை விட அதிகமாக தனிநபர் வருமானம் பெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்குது. இதில் இன்னொரு டேட்டா என்ன அப்படின்னா, இந்த 1,24,000 தனிநபர் வருமானமாக உருவாக்கிட்டோம்னு இவங்க சொல்லியிருக்காங்கல்ல, இது நிதி ஆயோக் ரிப்போர்ட்டோ இல்லை அரசு தரப்பில் கொடுக்கப்பட்ட தரவுகளோ கிடையாது. அரசாங்க தரப்பில் கொடுக்கப்பட்ட கடைசி தரவு 2023-24 நிதி ஆண்டுக்குள்ள டேட்டா. இந்த எக்கனாமிக் சர்வே வந்து இப்போ ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டுச்சுல, நம்ம சொல்றதில்ல, இவங்களுடைய பாஜகவுடைய ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்ட அந்த எக்கனாமிக் சர்வேல வந்திருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துடைய தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது 93,000 அவ்வளவுதான். ஆனால் இவங்க 1,24,000 நாங்கள் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒரு சாதனையாக இதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்குல நம்ம தனித்தனியாக பார்க்கலாம். எப்படி பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இருக்குதோ அதே மாதிரி NCRB data படி 2022-23 கடைசியாக வந்த அந்த தேசிய குற்றவியல் ஆணையத்துடைய அறிக்கையின்படி இந்தியாவில் அதிகமாக பழங்குடி மக்களுக்கும் பட்டியலின மக்களுக்கும் SC/STகளுக்கு எதிராக அதிகமாக வன்முறை நடக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்த்தா அதுவும் இந்த yogiadityanath ஆளக்கூடிய இவங்க 8 ஆண்டுகால் சாதனைன்னு சொல்லக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசம் தான். அது மட்டும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாகவே கிட்டத்தட்ட இந்தியாவில் அதிக குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலம். சட்டம் ஒழுங்கு குறித்து நம்ம ஊரில் பல பேர் பல கதை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அண்ணாமலையில் ஆரம்பித்து ஹெச் ராஜால இருந்து ரங்கராஜ் பாண்டே வரைக்கும் இவங்க எல்லாருக்கும் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்தில் இந்தியாவிலேயே அதிகமாக கிரைம் ரேட் 7.4, இந்தியாவிலேயே அதிகமாக குற்றம் நடக்கக்கூடிய அந்த புள்ளி விவரங்கள்லையும் 7.4 எடுத்து முதல் இடத்துல இருக்கிறது இந்த உத்தரப்பிரதேசம் தான். அடுத்து இவங்க இன்னொரு மிகப்பெரிய சாதனையாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நாங்கள் விவசாயிகளை மேம்படுத்துகிறோம் அப்படின்னு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசத்துடைய கரும்பு விவசாயிகள் எந்த அளவுக்கு கடந்த சில ஆண்டுகளாக போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மேற்கு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஜாட்டுகள் கரும்பு விவசாயிகளுக்கு அவங்களுடைய சர்க்கரை ஆலைகள்லேருந்து திருப்பி கொடுக்க வேண்டிய பணமே, கொடுக்கப்படாமல் இருக்கக்கூடிய பணமே கிட்டத்தட்ட 10,000 கோடிகளுக்கு மேலே இருக்குது அப்படின்னு அவங்க ஒவ்வொரு முறையும் போராட்டம் பண்ணுறப்ப சொல்கிறாங்க. இந்த மாதிரி விவசாயிகளுக்கான இந்த விஷயங்கள் எடுத்து பார்த்தாலும் அவங்களுக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சாதனை அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா எதுவுமே கிடையாது. அடுத்து கல்வியில் அவங்க மாபெரும் சாதனை நிகழ்த்தினதா இன்னொரு கதையை சொல்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் தமிழில் விளம்பரம் கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்துடைய GER அப்படிங்கிறது வெறும் 25%, தமிழ்நாட்டுடைய GER கிட்டத்தட்ட 49%. உத்தரப்பிரதேசத்தை விட உயர்கல்விக்கு போகக்கூடிய விகிதம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அப்படியே 2 மடங்கு அதிகம். அது பிரைமரி லெவல்ல இருந்து ஒவ்வொரு கட்டமாக எடுத்து பார்த்தாலும் உத்தரப்பிரதேசத்தை விட பல மடங்கு அதிகமான வளர்ச்சி அடைந்த கல்வி நிலை கொண்ட மாநிலத்தில் 25% GER வச்சிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை கல்வியில் சாதனை புரியும் மாநிலம்னு தமிழில் விளம்பரம் கொடுத்து நம்ம தலையில கட்ட பார்க்குறாங்க. அடுத்து இவங்க இந்த உத்தரப்பிரதேசத்தில் மூடுன அரசாங்க பள்ளிக்கூடத்தோட எண்ணிக்கை மட்டும் கிட்டத்தட்ட 25,126. நம்ம ஊரில் அண்ணாமலை சொல்கிறாருல, நாங்கள் வந்தால் எல்லாமே அரசு பள்ளியாக வச்சிருப்போம்னு. 8 ஆண்டுகளாக உத்தரப்பிரதேசத்தில் ஆள்ற ஸ்கூலில் எதுக்கு 25,126 ஸ்கூலை மூடுனீங்க? ஏன் அதுக்கு பதிலாக தனியார் பள்ளிகள் திறக்கிறத ஊக்குவிச்சிங்க? அதுக்கு பதில் சொல்லணும்ல. கல்வி சாதனை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சாதனை எந்த இடத்துல இந்த அரசு பள்ளிகளை மூடுனது தான் உங்கள் சாதனையா? இதை நீங்கள் தமிழ்நாட்டில் வேற விளம்பரமாக கொடுப்பீங்களா அப்படின்லாம் நமக்கு கேட்க தோணுது. அடுத்து இந்த சாதனைகள்லேயே சில சாதனைகள் வந்து நமக்கே கடுப்பாகிற மாதிரி இருக்குது. என்ன அப்படின்னா, ஜல்ஜீவன் மிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நாங்கள் வந்து பெரிய அளவில் கிராமப்புறங்களுக்கு தண்ணீர் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க வந்து உட்கட்டமைப்பு வசதிகளில் சொல்கிறாங்க. இந்த ஜல்ஜீவன் மிஷனுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு விருதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, கிராமப்புறங்களுக்கு தண்ணீர் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது பல கூட்டு குடிநீர் திட்டமாக பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம நடத்தி முடிச்சது. ஆனாலும் ஜல்ஜீவன் மிஷன் இவங்க ஒரு சாதனையாக சொல்லியிருக்காங்களே, அதில் என்ன தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தா, அதில் இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து, ஒன்றிய அரசாங்கத்திட்டிருந்து பணம் மட்டும் பல்காக வாங்கியிருக்காங்க. இந்த லாஸ்ட்டாக இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசாங்கம் வந்து ஜல்ஜீவன் மிஷனுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குனது 2436.89 கோடி. ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்குனது 12,621.95 கோடி. அதாவது ஒவ்வொரு ஆண்டுகளாக எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குனதை ஒரே வருஷத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கு இந்த ஜல்ஜீவன் மிஷனில் கொடுத்துருக்காங்க. உங்கள் வரி பணத்தை எடுத்து எங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க, அதில் நாங்கள் சில வேலைகள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நமக்கே நம்ம ஊரில் விளம்பரம் கொடுத்து சொல்கிற அளவுக்கு உத்தரப்பிரதேச மாடல் வந்து டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த உத்தரப்பிரதேச மாடல் கொடுத்துருக்கக்கூடிய விளம்பரங்கள், சொல்லியிருக்கக்கூடிய சாதனைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா அது கல்வியாக இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், தனிநபர் வருமானமாக இருக்கலாம், எதுவுமே உண்மையே இல்லை. எல்லாத்துலேயுமே தவறான தகவல்கள். அண்ணாமலை போய் சொல்லலாம், ரங்கராஜ் பாண்டே போய் சொல்லலாம், ஹெச் ராஜா போய் சொல்லலாம், யோகி, மோடி, அமித்ஷா போய் சொல்லலாம். ஒரு அரசாங்கத்துடைய விளம்பரமே தவறான தகவல்களாக கொடுத்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து தமிழ்நாட்டில் தமிழில் கொடுத்துருக்காங்க. இந்த யோகி ஆதித்யநாத்தின் சாதனைகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வெவ்வேறு வடிவங்களில் 66 கோடி பேர் வந்தாங்க கும்பமேளாவுக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்கு 10 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையும் வந்தாங்க அப்படின்னு ஒரு கதை விட்டாங்க. ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த சாதனைகளில் ஒன்று. ராமர் கோயில், இன்னொன்று இந்த கும்பமேளா. ராமர் கோயிலில் அதை கட்டுறங்கிற பேரில் அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளுடைய கடைகளை இவங்க பறித்த கதைகள், அவங்களுடைய கண்ணீர் கதைகள்லாம் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். அடுத்து இந்த கும்பமேளா படுகொலைகள், 37 பேர் இறந்தது, இதெல்லாம் தான் இவங்களுடைய ஆன்மீக சாதனையாக விளம்பரமாக கொடுத்துருக்காங்க. நாம் எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா தொடர்ச்சியாக, ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை விட உத்தரப்பிரதேசம் முந்திரிச்சு பொருளாதார வளர்ச்சியில் அப்படின்லாம் கூட ஒரு ஃபேக்கான ஒரு அறிக்கையை விட்டு நம்மளை குழப்பி விட்டாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த மாடல் அப்படின்னு சொல்றது RSS உடைய அடுத்த அஜெண்டாவாக இருக்குது. யோகி ஆதித்யநாத்தை ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கான ஒரு தலைவராக இவங்க முன்னிறுத்துறதுக்கு தான் பல சதி வேலைகள் பண்ணுறாங்க. இதில் தமிழ்நாடு மாதிரியான எல்லா வகையிலும் வளர்ச்சியடைந்த ஒரு மாநிலத்திலேயே அவங்க, அதாவது 25% GER வச்சுக்கிட்டு 49% GER இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கிட்ட வந்து நாங்கள் சாதனை பண்ணியிருக்கோம்னே விளம்பரம் கொடுக்குற அளவுக்கு இவங்க இறங்கி வர்றாங்க அப்படின்னா இவங்களுடைய அரசியல் சூழலும் இவங்களுடைய அரசியல் சதிகளும் வியூகங்களும் மிக மிக ஆபத்தானது. இந்த குஜராத் மாடலுங்கிற பொய்யில இந்தியா ஏமாந்த மாதிரி இந்த உத்தரப்பிரதேச மாடலுங்கிற அடுத்த கட்டுக்கதையில ஏமாறாமல் இருக்கணும்னா இது போன்ற பல்வேறு செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா தரவுகளையும் அரசியலையும் நம்ம கூர்மையாக பார்க்க வேண்டியது இருக்குது. இதுபோல் பல செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை தெரிஞ்சுக்க நீங்கள் Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.